Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து சொரக்காய் கிரேவி தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, சுடு சாதம், பூரி எல்லாத்துக்குமே செம காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதோடு நம்ம ஒரு பொருள் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் செஞ்சீங்கன்னா திரும்ப விடவே மாட்டீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு சொரக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது சந்தையில் வாங்கிட்டு வந்த சொரக்காய், நீல நீல சைஸ் சொரக்காய். பாருங்கள், இது நல்லா தோல் தோலெல்லாம் சீவிட்டு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவு கட் பண்ணி வச்சுருந்தா போதும். சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் பக்கமாக தோல் உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். வானொலி வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. ஆயில் காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்புலாம் நல்லா பொரியுது. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் கறிப்பிலையும் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் அந்தளவுக்கு இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கட்டும். ஒரு மூணு பல் பூண்டை வந்து நான் தட்டி போட்டுக்கிறேன். தட்டி சேர்த்தும்போது இதோட ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான். பாருங்கள், என்றைக்கும் வெங்காயம் வதக்கும்போது நம்ம அவசரப்படக்கூடாது. நல்லா கோல்டன் கலரில் வரணும். அப்போ தான் குழம்போ இல்லை எந்த டிஷ் செஞ்சாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளியை நான் வந்து அரைச்சி இதோட சேர்த்திக்கிறேன். அரைச்சி சேர்த்தும்போது நம்மளுடைய கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். அதுக்காக தான் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தான் நான் சேர்த்திக்கிறேன். ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இதை வீட்லேயே அரைச்சது தான். நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஆயிலே நல்லா பச்சை வாசனை போ போகிற வரைக்கும் வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காய் இதோட கலந்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலாவெலாம் சுரக்காயில் நல்லா இறங்குற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும் எல்லா பக்கமும். நல்லா வதங்கட்டும். நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கிறேன்.
பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஆயில் சாரி தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம சுரக்காயை வேக வச்சுக்கணும். ஒரு இது வந்து வேகட்டும், நம்ம மூடி போட்டு வேக வைக்கலாம். சுரக்காய் சீக்கிரமே வெந்துடும். நம்ம அந்த அது அப்படியே இருக்கட்டும். இந்த சைடு வந்து நான் வேர்க்கடலையை தோல் உரித்து வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் வேர்க்கடலையை இது வந்து நம்ம கரகரப்பாக மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். வேர்க்கடலை சேர்த்து செய்யும்போது சூ குழம்பு சூப்பராக இருக்கும். இதுவும் ஒரு பக்கம் இருக்கட்டும். பாருங்கள், இந்தளவுக்கு கரகரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். ஒரு நாலு பத்து தேங்காய் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு வச்சு அரைச்சி வி விழுதாக எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச தேங்காய் விழுது, தேங்காய் பூண்டு இஞ்சி போட்டு அரைச்சி விழுதை இதோட கலந்துக்கலாம். ஜாரை கழுவி அந்த தண்ணி இதோட ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டாச்சு. இதையும் நம்ம மூடி போட்டு கொதிக்க விடலாம். ஏன்னா நம்ம வந்து பூண்டு இஞ்சி சேர்த்திருக்கோம். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது கொதிக்கிட்டோம். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் திறந்து பார்க்குறேன். பாருங்கள், நல்லாவே கொதிச்சிருச்சு. நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்ச வந்து வேர்க்கடலையோட பொடி அதோட போட்டுக்கலாம். வேர்க்கடலை பொடி சேர்த்து செய்யும்போது சூப்பராக இருக்கும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா சொல்லக்கூடாதுங்க, டேஸ்ட் அந்தளவுக்கு இருந்தது. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னு வச்சுங்க, விடவே மாட்டீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்கும். வா சுரக்காய் எப்பொழுதுமே வாரத்தில் ரெண்டு தடவை சேர்த்திக்கிட்டால் நம்ம உடம்புக்கு நல்லது. கெட்ட கொழுப்புலாம் போயிடும். நம்ம உடம்பும் நல்லா ஸ்லிம்மாக இருக்கும். சுரக்காய் எந்த விதத்துலையா நம்ம சேர்த்திக்கணும். உப்பு உப்பு கம்மியாக இருந்தது, நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் இது மூடி வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுடைய சுரக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். நம்மளுடைய சுரக்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பாருங்கள், விடவே மாட்டீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye bye.